ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் 28. எது புது விஷயம்? ஓம் சாந்தி என பரமாத்மா கூறுவது ஆத்மா கேட்பது. ஆத்மா சரீரம் என்ற வீட்டில் நடிக்க வந்து என்ன செய்துவிட்டது? சரீரம் என்ற வீட்டையே கைது செய்து பூட்டி வைத்து நடிக்கிறது. எதற்கும் உதவாத சரீரத்தை பரமாத்மா ஏன் தேர்ந்தெடுத்தார்? நமக்கு புரிய வைப்பதற்காக மட்டுமே. தர்ம ஸ்தாபனை செய்பவருக்கும் ஆத்மா எவ்வாறு வருகிறது, எவ்வாறு ஆகிவிடுகிறது? அழகாக வருகிறது, விகாரத்தில் சென்று கருப்பாக ஆகிவிடுகிறது. எது இப்போது புத்தியில் இருக்க வேண்டும்? நாம் ஒரு தந்தையினுடையவர்கள், அவர்தான் நமக்கு அனைத்துமே என்பது. ஆத்ம அபிமானி குழந்தைகளுக்கும் தேக அபிமானி குழந்தைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஆத்ம அபிமானி குழந்தை புத்தியை சுத்தம் செய்கிறது. தேக அபிமானி குழந்தை தேகத்தை அலங்கரித்தபடி உள்ளது. இந்த கண்களும் இந்த கண்களால் பார்க்கக்கூடிய அனைத்தும் அழியப் போகிறது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சிவத்தந்தையின் மீது மட்டுமே அன்பு இருக்க வேண்டும். தேகதாரியிடம் இருந்தால் தோற்று விடுவீர்கள். நன்றி. ஓம் சாந்தி.